உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்றார். ஏனெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யோசபேல் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகாராதனுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுத்தாய். இங்க ஆண்டவர் சொல்றாரு, தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று யார் சொல்றாளா? யோசேபேல் சொல்றா. யோசேபேல்லாம் தெரியும் தானேங்க. யோசேபேல் யாருன்னா, அவ இஸ்ரவேலுக்கு வந்து ஒரு அவ வந்து ஒரு விபச்சாரி, அவ வந்து ஒரு வேசி. இந்த யோசேபேல் எப்படி இருப்பான்னா, நல்லா லிப்ஸ்டிக் என்ன பண்ணுவான், நல்லா டேஞ்சர் லைட் மாதிரி அப்படியே லிப்ஸ்டிக் அடிச்சுன்னு நல்லா கண்மை அப்படியே கண்மை அடிச்சுட்டு அப்படியே ஃபுல் மேக்கப் போட்டுன்னு அவளை பார்த்தாலே விபச்சாரி தான். அவள் நிறைய இடத்துல தவறு செஞ்சான், நிறைய கிட்ட நிறைய பேர்கிட்ட விபச்சாரம் செஞ்சா. இப்போ அந்த பெண் வந்து தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று என்ன பண்றா சொல்றா. அந்த பொண்ணு தன்னை தீர்க்கதரிசி சொல்றா. ரெண்டாவது, அவ தேவனோட பிள்ளைங்களை விக்கிரகத்தை வணங்க விக்கிரகத்துக்கு உட்படுத்தினா. ரெண்டாவது காரியம், எல்லாரையும் தேவனை விட்டு பிரிக்கணும்னு நினைச்சா மோசமான எல்லாரும் கெடு கெடுத்தா எல்லாரும் என்ன பண்ணா, பாவத்தை தூண்ட ஆரம்பிச்சா. இன்னைக்கு இன்னைக்கு வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா நம்மளுக்கு இன்னைக்கு அவளை பத்தி சொல்லுது, அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பம் இல்லை. இதோ நான் அவளை கட்டிலுக்கிடையாக்கி அவளுடனே கூட விபச்சாரம் செய்தவர்களை தங்களுடைய கிரிகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களை மிகவும் உபத்திரத்தினால தள்ளி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவளுக்கு நான் மனம் திரும்ப தவணை கொடுத்தேன். எவ்வளவோ நம்மளுக்கு மனம் திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்ம மனம் திரும்ப மாட்டோம். குடியிலிருந்து மனம் திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாரு, சிகரெட் பிடிக்கிறதுல இருந்து, கெட்ட வார்த்தையிலிருந்து, வீணான பேசுறதுல இருந்து, விபச்சாரத்திலிருந்து, வேசித்தனத்திலிருந்து, குற்றப்படத்திலிருந்து எவ்வளவோ மனம் திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனா நீங்க நம்ம மனம் திரும்ப மாட்டோம். இன்னும் நம்ம பண்றதுதான் பண்றோம் பாருங்க. அவ என்ன பண்ணான்னா, தேவனோட பிள்ளைங்களை தன் விபச்சாரத்துல தன் பாவத்தை என்ன பண்ணா, தள்ளுனா, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட சொன்னா, விக்கிரகத்தை வணங்க சொன்னா, ஐடியல் வர்ஷிப்பு, சம்பிரதாய சடங்கு எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சா பாருங்க. இன்னைக்கு இஸ்ரவேல்ல அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொண்டு வந்தா. இந்த யோசேப்புக்கு ஒரு புருஷன் இருக்கிறான். அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா அவன் பேர் ஆகாப்பு. ரொம்ப கேடு கெட்டவன், ரொம்ப மோசமானவன். பொண்டாட்டி பின்னாடி போயிட்டு பொண்டாட்டியோட முந்தானி பிடிச்சுன்னு போறவன் அவன். ஏன்னா பைபிள் சொல்லுது, அதாவது அவன் என்ன பண்ணனா, இஸ்ரவேலே அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடத்திருக்கணும், எல்லாரும் ஒழுக்கமா நடத்திருக்கணும். அவன் என்ன பண்ணனா, அந்த விபச்சாரோட பேச்சு கேட்டு, யோசேப்போட பேச்சு கேட்டு தீர்க்கதரிசிகளை கொலை பண்ணா, ஊழியக்காரங்களை கொலை பண்ணா, எல்லாரும் சாகடிச்சா, எல்லாரும் பாவத்தை என்ன பண்ண, நீ பாவம் செய், நீ வந்து தப்பு செய். இன்னைக்கு உலகத்தான் சொல்லுவான், யார் தான்ப்பா தப்பு செய்யாத இருக்கிறாங்க, யார் தான் தப்பு செய்யாத இருக்கிறாங்க, எல்லாருமே தப்பு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தேவன் தப்பு செய்வாரா? அவர் செய்ய மாட்டார், நீயா செய்யற அப்படின்னு நான் கேட்கலாம்ல. யார் தான் தப்பு செய்யாம இருக்கிறாங்க? அவர் பரிசுத்தமா இருந்தா நம்மளும் பரிசுத்தமா இருக்கணும். இன்னைக்கு உலகத்தான் சொல்லிடுவான், யார் தான்ப்பா தப்பு செய்யாத இருக்கிறான், அவன் செய்வான், அவன் பாவத்துல இருக்கவன் அவன் அப்படிதான் சொல்லுவான். ஆனா ஒரு தேவனை பிள்ளை என்ன சொல்லுவான், நீ பரிசுத்தமா வாழு, நீ உண்மையா வாழலாம் சொல்லுவான். இன்னைக்கு அவன் என்ன பண்ணா, தன் பாவத்துல இழுத்தப்பட்டுங்க. ரெண்டாவது, இந்த யோசபேல் எது பண்ணாலும் அது ஆகாப் வந்து சைன் போட்டா தான் இந்த யோசபேல் பண்ணணும். இன்னைக்கும் நிறைய சபையில, நிறைய சர்ச்சில் சொல்றேன், நிறைய சர்ச்சில் இந்த பாஸ்டர்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த பாஸ்டரோட பொண்டாட்டி இருக்கிறாங்க பாத்தீங்களா, ஒய்ஃபு, அவங்க தான் யோசபேலா இருக்கிறாங்க. இந்த பாஸ்டர் அம்மா சொன்னாதான் ஒருத்தர் ஒர்ஷிப்பே பண்ணணும், இந்த பாஸ்டர் அம்மா சொன்னாதான் ஒருத்தர் ப்ரேயரே பண்ணணும், இந்த பாஸ்டர் அம்மா சொன்னாதான் ஒருத்தவங்க பாட்டு பாடணும். இந்த பாஸ்டர் அம்மா ஒருத்தவங்க பிடிக்கலன்னு வச்சுக்கேன், அவன் ஒர்ஷிப் பண்ணக்கூடாது, ப்ரேயர் லீட் பண்ணக்கூடாது, அவன் வந்து மியூசிக் வாசிக்கக்கூடாது, அவன் சபையில இருக்கக்கூடாது. இந்த பாஸ்டர் அம்மா வந்து சொன்னாதான் அந்த பாஸ்டர் ஒரு பொண்ணுகிட்டே பேசணும், சகோதரி கிட்ட, ஒரு தாய்கிட்ட பேசணும். சபையில இருக்கிற நிறைய பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, தன் புருஷன் அடிமை அடிமை நடத்துறாங்க. இவர் என்ன பண்றாரு, அடிமையா அடிமையா இது பண்றாரு. இவர் மனைவி பேச்சு கேட்டு என்ன பண்றாருன்னா, எல்லாரும் என்ன பண்றாரு, குற்றப்படுத்துறாரு. எல்லாரும் என்ன பண்றாரு, கீழே தள்ளுறாரு. மனைவி பேச்சு கேட்டு எல்லாரையும் சாகடிக்கிறான். மனைவி பேச்சு கேட்டு என்ன பண்றான், எல்லாரையும் வேதனைப்படுத்துறான். பைபிள்ல சொல்லுது ஏசாயால, தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ என்றாரு. ஒரு நல்லவனை நீ எப்படி நீ கெட்டவன் சொல்லலாம், ஒரு கெட்டவனை எப்படி நீ நல்லவன் சொல்லலாம். இன்னைக்கு உலகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கெட்டவன் அக்கிரமம் பண்றான், மோசமான கேரக்டர் காரியங்களை பண்றான், அவன் திருடுறான், கொலை செய்யறான், அவனை பார்த்து நல்லவன் சொல்லுது. ஒருத்தன் யார் பிரச்சனைக்கும் போக மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கிறான், அவன் குடும்பத்தை நடத்துறான், அவன் உண்மையா இருக்கிறான், அவன் யாரு யாருக்கும் எந்த தொந்தரவு பண்றது இல்ல, அவனை பார்த்து இந்த உலகம் கெட்டவன் சொல்லுது. இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை பாத்தீங்கன்னா மனுஷங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நல்லவனை எப்படிப்பா நீ கெட்டவன் சொல்ற, ஒரு கெட்டவனை போய் நீ நல்லவன் சொல்றியே. இன்னைக்கு யோசேப்பு அப்படிதான். அவ என்ன பண்ணனா, தன் அதாவது அவளுக்கு வந்து இந்த யோசேப்புக்கு வந்து ஒருத்தங்களை பிடிக்கலன்னா அவங்களை கெட்டவனா மாத்தும். ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா, நீங்க அப்படி யாருன்னா இருக்கிறீங்களா? எனக்கு கண்டி ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் சோத்துல விஷத்தை வச்சு அவனை சாவடிச்சிருவேன். இன்னைக்கு யாருன்னா அப்படி இருக்கிறீங்களா? இல்லைன்னா அவன் தூங்கும் போது அம்மிக்கல்ல தலையில போட்டுருவேன், அவனுக்கு எதனா அவனை வழி பண்ணிடுவேன். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு யோசேப்போட கேரக்டர் என்னன்னா, அவங்க சொல்றதை கேட்கலன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மேல ஒரு இல்லாத ஒரு பழியை போட்டு அவங்களை கெட்டவங்களா மாத்தி அவங்கள சாகடிக்கிறது தான் யோசேப்போட பிளான். ஏன் இதை சொல்றேன்னா, மற்றவங்களுடைய மிஸ்டேக்ஸ் நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும், அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. இந்த யோசேப்பு என்ன பண்ணுவான்னா, அதாவது நான் வந்து முன்னாடி தப்பு பண்ணேன், நான் தப்பு பண்ணி ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது கரெக்டா, போன வருஷம் நான் ஜனவரியில ஒரு தப்பு பண்ணேன், ஜனவரியில பண்ணேன், பிப்ரவரியில ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணிட்டேன், ஜெபம் பண்ணேன், ஏசப்பா என்ன மன்னிச்சிட்டாரு. அது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நானே அமைதியா இருப்பேன். இவர் என்ன பண்ணுவாருன்னா, இப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் தப்பு பண்ணதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு உலகம் பூரா போஸ்ட் வச்சு ஒட்டுவாரு. என்னன்னு, நீ எனக்கு இது பண்ணீங்க, எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. ஏன் அப்ப ஏன் அவனுக்கு ஞாபகம் வரல, ஏன் இப்ப ஏன் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு? மனுஷனோட என்ன பாத்தீங்களா, நீங்க ஒரு நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க, அது வந்து பத்து வருஷம் விட்டு அதை கரெக்டா ஞாபகம் பண்ணி அவன் பச்சைலாம் குத்தி வச்சிருந்திருப்பான். அவன் வந்து பச்சைலாம் குத்தி வச்சிருந்த, இங்க பாரு, நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ எனக்கு துரோகம் பண்ண, நான் ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டேன், நீ எனக்கு தரவே இல்லை, நீ என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியில்லை, இங்க பாத்தியா, இதை நான் எல்லாருக்கும் என்ன பண்ணுவேன், யூடியூப்ல நான் பரப்புவேன், இன்ஸ்டாகிராம்ல எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். மனுஷனோட எண்ணம் பாத்தீங்களா?
இது உண்மை, இது உண்மை நடந்தது. ஏன்னா நான் யோசிக்கிறேன், ஏசப்பா என்னை மன்னிச்சிட்டாரு, அவர் என்ன, நான் தப்பு பண்ணதான், நான் மோசமான தப்பு பண்ணதான், அவர் என்னை மன்னிச்சிட்டாரு, நான் ஜெபிச்சிட்டேன். ஆனாலும் இன்னும் என்னை குற்றப்படுத்துறாங்களே, இன்னும் என்னை சந்தேகப்படுறாங்களே, இன்னும் என்னை வந்து ஹர்ட் பண்றாங்களே. நீங்க நினைக்கிறீங்க எப்பவுமே நீங்க வந்து நம்ம வந்து மற்றவங்களை ஈஸியா ஹர்ட் பண்ணிடுறோம். நம்மளை யாருன்னா ஹர்ட் பண்ணாதான் தெரியும் அது வேதனை என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஈஸியா ஒருத்தவங்களை குற்றப்படுத்திடுவோம், ஈஸியா ஒருத்தவங்களை பார்த்து கேலி பண்ணிடுவோம். ஆனா அது நம்மளுக்கு நடக்கும்போது நம்ம எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா? நைட்டு தூக்கமே வராது. நீங்க உண்மையா தான் இருப்பீங்க, நீங்க கரெக்டா தான் இருப்பீங்க, நீங்க யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டீங்க. உங்க மேல ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, நீங்க செஞ்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தூக்கமே வராது. என்னடா நான் உண்மையா இருந்தேன், நான் யாருக்கும் எதுவும் கெடுதல் பண்ணல, நான் யாரையும் ஏமாத்தல, துரோகம் பண்ணல, நான் உண்மையா தான் இருந்தேன், ஆனாலும் என் மேல ஒரு பொய்யான ஒரு குற்ற குற்றச்சாட்டு வச்சுட்டு இவன் அந்த பொண்ணு கூட பேசுறான், இவன் கெட்ட வார்த்தை பேசுறான், இவன் குடிக்கிறான், இவன் சண்டை போடுறான்னு சொல்லிட்டு என் மேல ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு என் மேல உனக்கு கெட்டவன் மாத்திட்டு என்னை ஜெபிக்க விடாம ஊழியத்தம் பண்ண விடாம என்னை ஒரு வனாந்தரத்துல அழியும்படி நிறைய பேர் பண்றாங்க. இன்னைக்கு மனுஷனோட என்ன தெரியுமா? நம்மளை குற்றப்படுத்தணும். இன்னைக்கு சரி ஓகே விடுங்க, அது கூட விட்டுருங்க. இன்னைக்கு அவ தான் வந்து யோசேபேல் வந்து பிசாசு, பைபிள் சொல்லுது யோசேபேல்ன்ற பிசாசு, அவ விபச்சாரி. உனக்கு எங்க போச்சு புத்தி? அவ தான் அப்படி பண்ணிட்டானா, புருஷன் உனக்கு எங்க போச்சு புத்தி? இவன் அதாவது மனைவி என்ன சொல்றான் அதான் கேட்கறான். மனைவி சொல்றது பைபிள் வந்து கீழ்ப்படின்னு சொல்ல, மனைவி பேச்சை கீழ்ப்படியணும், மனைவி சொல்றது கேட்கணும், எது எது கேட்கணுமோ அதுதான் கேட்கணும். சம்மந்தமே இல்லாம இல்ல நீ அவங்க கூட பேச எனக்கு பிடிக்கல, நீ அதை பேசக்கூடாது, நீ என்ன பண்ணு, அவங்கள போய் பிரிச்சு விட்டு வந்துரு அப்படின்னு மனைவி சொல்லுவா. இவர் புருஷன் என்ன பண்ணுவாரு? போய் பிரிச்சு விட்டு வந்துருவாரு. மனைவி என்ன சொல்றான்னா புருஷன் என்ன பண்ணுவான்? ஏன்னா இவன் தானே சப்போர்ட் பவர் எல்லாமே இருக்குது, இவங்க தானே எல்லாம் வல்லம் இருக்குது. இவன் என்ன பண்ணுவான்? மனைவி சொல்றதை கேட்டு இவன் என்ன பண்ணுவான்? அதே ஃபாலோ பண்ணுவான். ஆனா இவன் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிய மாட்டான், இவன் ஜெபிக்க மாட்டான், இவன் உண்மையா இருக்க மாட்டான், இவன் சாட்சியா வாழ மாட்டான். இவன் என்ன பண்ணுவான்? யோசேப்போட வார்த்தை கேட்டு அதன்படி மத்தவங்களை இது பண்ணுவான். நீங்க கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு, நீங்க யாரும் மாரி பண்ணிடாதீங்க. ஏன்னா என் லைஃப்ல அதை நான் பார்த்துருக்கிறேன். ஒரு நல்லவன் மேல எப்படி நீங்க குற்றப்படுத்த முடியும்? ஒரு உண்மையா இருக்குன்னு எப்படி குற்றப்படுத்த முடியும்? ஒருத்தன் செய்யற தப்பு எப்படி நீ செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்க மேல பழி சுமத்தி, காரணம் என்ன தெரியுமா? இவங்க சொல்றது அவங்க கேட்கல. யாரு இது மோசமா இருக்குது, இதுவே சரியில்லை, இதுவே பாவம் செய்து, இவங்க சொல்றது நம்ம கேட்கல, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு மனுஷங்க அப்படிதான், வேலை மேலே அப்படிதான், எல்லா இடத்துலயும் அப்படிதான். என்னன்னா இவங்களுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணல வச்சுக்கலாம், நம்ம மேல என்ன பண்ணுவாங்க? பொய்யான ஒரு நீங்க திருடுனா கூட திருடுன்னு சொல்லிட்டு உங்களை வேலை விட்டு தொத்திடுவாங்க. நீங்க வேலை மேல கூட பாருங்களேன், நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க. நீங்க திருடலாம் கூட திருடுன்னு சொல்லிட்டு உங்க மேல ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வச்சு என்ன பண்ணுவாங்க?
வேலை விட்டு துரத்திடுவாங்க. நீங்க செய்யாத தப்ப செஞ்சேன்னு சொல்லிட்டு ஊரு பூரா உங்களை அப்படியே அவமானப்படுத்தி சில பேர் வேதனைப்படுத்துவாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. பைபிள் சொல்லுது, நீங்கள் குற்றவாளிகள் ஆகாதபடி யாரும் என்ன பண்ணாதீங்க, குற்றப்படுத்தாதீங்க. ஒருத்தன் நல்லவனா நல்லவன் சொல்லுங்க, அதாவது கெட்டவனா கெட்டவன் சொல்லுங்க. ஒரு நல்லவன் நீங்க கெட்டவனா மாத்துறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க நிறைய பேர் அப்படிதாங்க இருக்கிறாங்க. ஆனா ஏன்னா இந்த பைபிள் நடத்து, ஏன்னா ஏன் இந்த டாபிக் நான் சொன்னேன்னா, நீங்கள் யாரும் யோசிக்க கூடாது, என்னப்பா எதுக்கு இந்த யோசபேல் பத்தி சொன்னேன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு அது யோசனை இருக்கு, சம்மந்தம்னா யோசபேல்னு சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் அது நடக்குது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த அந்த விபச்சாரோட பேச்சு கேட்டு இன்னைக்கு இன்னைக்கு பெண்களுடைய பேச்சை கேட்டு அப்பா அம்மா என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. பாத்தீங்களா? கரெக்டா இல்லையா? பெண்களுடைய பேச்சை கேட்டு, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, கட்டின பொண்டாட்டி பேச்சை கேட்டு அப்பா அம்மாவும் அனாதாசிரத்துல சேர்த்துறான்னு சொல்ல வரேன், இல்ல அப்பா அம்மா அடிக்கிறான்னு சொல்ல வரேன், துன்புறுத்துறான்னு சொல்ல வரேன். இன்னைக்கு இப்போ கட்டின பொண்டாட்டி பேச்சை கேட்டு சொந்த பந்தத்தையோ குடும்பத்தையோ அண்ணன் தம்பிகளையோ எல்லாத்தையும் எகென்ஸ்ட் பண்ணிட்டு தனியா ஒரு குடுத்தனம் போகலாம், நம்ம வாழலாம்னு சொல்லிட்டு மோசமான ஒரு கேரக்டர் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். இன்னைக்கு நான் என்னோட பிரசங்கத்தை நான் முடிக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கிறாருன்னா, அவர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, சீஷரை பார்த்து பேதுருவை பார்த்து கேட்கிறார். யோவான் இருபத்தொன்னாம் அதிகாரம் பதினேழாம் வருஷத்துல என்னை நேசிக்கிறாயான்னு கேட்கிறாரு. நீ என்ன நேசிக்கிறையான்னு கேட்கிறாரு. ஆனா நம்ம எதை நேசிக்கிறோம்? மனுஷங்களை தான் நேசிக்கிறோம், பாவத்தை நேசிக்கிறோம், பணத்தை நேசிக்கிறோம், சாப்பாடு நேசிக்கிறோம், உலக ஆசைக்கு நேசிக்கிறோம். ஆனா ஏசப்பா நேசிக்க மாட்டோம், வசனத்தை நேசிக்க மாட்டோம், ஆராதனை நேசிக்க மாட்டோம், ஜெபத்தை நேசிக்க மாட்டோம், சபைக்கு போறதை நேசிக்க மாட்டோம், உலகத்தை நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு நீங்க தேவன் தேவன் வந்து உங்ககிட்ட உண்மையாலே பேசியிருப்பாரானால் நீங்க நிச்சயமா என்ன பண்ணுங்க, நீங்க ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா கடினமான வார்த்தை வரும்போது சில உடம்பெல்லாம் வலிக்கதான் செய்யும், அதை நம்ம தாங்கிக்கணும். ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் ஆண்டவர் வந்து நம்மளை பலப்படுத்துவார் இல்லைங்களா?